அதிமுக ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் திமுக காரன் தான். திமுக ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் திமுக காரன் தான். மது ஒழிப்பு துறையே இருக்கு. மகேஷ்குமார் மேல நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அரசு என்ன செய்யுதுங்கிற இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில பேச விடாம எதிர்க்கட்சி தலைவரை தூக்கி வெளியில கொண்டு போடுறாங்க. சட்டசபை எதுக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். இந்த பிரச்சனையை பேசாம வேற எதை பேச போறீங்கன்னு நான் கேட்கிறேன். மக்கள் பிரதிநிதிகளும் கேள்வி கேட்க கூடாது, மக்களும் கேள்வி கேட்க கூடாது, எதிர்க்கட்சிகளும் கேள்வி கேட்க கூடாது. யூடியூப் சேனல்ஸ் கேள்வி கேட்டா சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள போடுவீங்க. இந்த மாவட்டத்துக்குள்ள கள்ளச்சாராயம் காய்ச்சினது தெரியாத உங்களுக்கு? பெலிக்ஸ போய் அப்படி போய் கூட்டிட்டு வந்தீங்க. அத்தனை பொறுக்கிய அதிகாரிகளையும் நீங்க ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். தகுதியற்ற ஒரு முதலமைச்சருங்க. முதலமைச்சர் நாற்காலியில எதுக்கு உட்கார்ந்து பெஞ்சு தேய்க்கிறீங்க, எதுக்கு தேய்க்கிறீங்க? அதே மாதிரி கோவன் ஒருத்தர் ஜெயலலிதாவுக்கு பாட்டு பாடிக்கு அப்படியே பயங்கரமா பாட்டு பாடினார். எதிரா டாஸ்மாக்கு எதிரா பயங்கரமா பாடினார். அவர்களெல்லாம் நாக்க அருந்து போச்சான்னு நான் கேட்கிறேன். சினிமா துறையில கொஞ்சம் பேர் அப்படியே அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்படியே கொந்தளிச்சாங்க. செத்து போனவன் எல்லாருமே பறையர்கள். பா ரஞ்சித் ஏன் அங்க போய் நிக்கல? ஏன் திமுகவுக்கு எதிராக ஏன் பேசல? ஊடகம்னா நீ நேர்மையாரு, உண்மையாரு, சால்ரா போடாத. செந்தில்வேல் போன்றவர்கள் வந்து அடிக்கிற சால்ரா இருக்கு பாருங்க, கேவலமா இருக்கு. மக்கள் குடிச்சிட்டு கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போயிருக்காங்க ஐம்பது பேர். இப்பவும் உட்காந்துக்கிட்டு சால்ரா தட்டுவியா? எங்க தாத்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டு போட்டீங்கன்னா நான் சாராய கடையை மூடிடுவேன்னு சொன்னாரே, அப்ப நீங்க ஓட்டு போட்டீங்களான்னு கேக்குறாரு. உனக்கு ஓட்டு போட்டாங்களே, மக்கள் வரி பணத்துல இருந்து ஏன் பத்து லட்சம் கொடுக்குற? இதுல வந்து seeman ஏன் அங்க போகலன்னு ஒரு கேள்வி வேற. போய் என்ன பண்ண சொல்றீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
Kallakurichi மாவட்டம் கருணாபுரம் அந்த பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து மரணம் எய்திருக்காங்க. இதற்கு முன்னாடியே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்தது. இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பல்வேறு நபர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. இந்த இந்த சம்பவம் தொடர்பாக சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, இது திமுக ஆட்சி அப்படின்னாவே இந்த கள்ளச்சாராயண சாராய மரணங்கள் அப்படிங்கிறது இயல்பாக எப்போவுமே நடக்குது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் கிருஷ்ணகிரியில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கிட்டத்தட்ட நூற்றம்பது பேருக்கு மேலே செத்து போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயண மரணங்கள்ங்கிறது பெரிய அளவில் இல்லாமல் இருந்தது, பேசுபொருளாக இல்லாமல் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விழுப்புரத்தில் இருக்கிற மரக்காணத்தில் பத்தொம்போது பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Kallakurichi யில் இது வரைக்கும் வந்து அறுபதுக்கும் மேற்பட்டவங்கிறாங்க. ஆனால் வந்து ஊடகங்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள்னு சொல்லுது. இப்போ இது என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போது தான் கள்ளச்சாராய புழக்கம் அப்படிங்கிறது துணிச்சலாக நிறையா வந்து நடக்குது. இப்போ நாங்கள் சினிமாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், சினிமாவில் பொதுவாக வந்து சாராயம் காய்ச்சுறவன், மணல் அள்ளுறவன், ம மரங் ம மலைகளை வெட்டி வியாபாரம் பண்ணுறவன், இவன்லாம் வந்து யார் இந்த வேலையெல்லாம் யார் செய்வான்னா வில்லன்கள் தான் செய்வாங்க.
அயோக்கியர்கள் தான் செய்வாங்க, கதாநாயகர்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக ஆட்சியாளர்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ இவர்கள் மக்கள் விரோதிகளா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இங்கே நடந்த சம்பவம் என்ன? Kallakurichi யில் நடந்த சம்பவம் என்னன்னா, ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒருத்தர் சாராயம் குடிச்சிருக்கார். பிரவீன்னு ஒருத்தர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிருக்கார். அந்த சாராயத்தை குடிச்சதான் அவருக்கு வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகுது. வயிறு வலிக்குது, வாந்தி வருது. அவரை தூக்கிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க. போனால் அங்கே வந்து மருத்துவர்கள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, சாராயம் நிறைய குடிச்சிருக்கிறாரு, அதனால் கொஞ்சம் போதை தெளிஞ்சாதான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரை அங்கே தங்க வச்சிடுறாங்க. அவர் கூட போனார்ல ஒருத்தர், இவரை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனார்ல, அவர் இரவு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிக்கிறாரு. சாராயம் குடித்தா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அவருக்கு வாந்தி பேதி உடம்பு சரியில்லாமல் போகுது. இவங்க ரெண்டு பேருமே பத்தொம்போதாம் தேதி இறந்து போகிறாங்க. இறந்து போனதும் இந்த செய்தி இது மாதிரி சாராயம் குடித்து ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்கங்கிற செய்தி மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் போகுது. மாவட்ட ஆட்சியர் உடனே வந்து அது குறித்து விசாரணையெல்லாம் நடத்தி அவர் ஒரு பெரிய தவறை செய்கிறார். ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இது சாராயம் குடித்ததால் ஏற்பட்ட மரணம் இல்லை, இது வந்து அவங்க ஒருத்தர் வயோதிகத்தின் காரணமாகவும் இன்னொருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனாலே தான் அவங்க இறந்து போயிட்டாங்களே ஒழிய கள்ளச்சாராயம் குடித்ததுனால சாகலை அப்படின்னு அவர் வந்து பத்திரிகையாளருக்கு முன்னாடி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறார். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கொண்டுட்டு வந்து ஊரில் வச்சு இவங்களுக்கு இலவு கேட்கறதுக்கு போகிறாங்கல்ல, சாவுக்கு போகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் குடித்ததுனால இவங்க சாகலைன்னு நினச்சிக்கிட்டு சாவுக்கு வந்தவங்கெல்லாம் சாராயம் குடிச்சிருக்காங்க. அவர்கள் தான் இப்போ இறந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த கொலைகாரர் யாரு? இந்த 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 மாவட்ட ஆட்சியர் தானே. இந்த மாவட்ட ஆட்சியர் உண்மையை சொல்லியிருந்தா, கள்ளச்சாராயம் குடித்ததுனால தான் இவங்க ரெண்டு பேரும் செத்துருக்காங்க, தயவு செய்து யாரும் சாராயம் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இன்றைக்கு இந்த உயிர்கள் அனைத்துமே காப்பாற்றப்பட்டிருக்கும். சரி, இதை விடுங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இவங்க இவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்காங்கன்னு அதிர்ச்சி, தமிழகம் முழுவதும் பேர் அதிர்ச்சி. இப்போ நம்மளே வந்து இதை வந்து ஒரு மிகப்பெரிய கனத்த இதயத்தோடு தான் இதை பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த சூழ்நிலையில நடவடிக்கை எப்படி எடுக்குது பாருங்க மாநில அரசு. நடவடிக்கை என்ன எடுக்குதுன்னா, மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்யுது, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை இடமாற்றம் செய்கிறாங்க. இதுதான் நடவடிக்கையா
அது ஒரு சரியான நடவடிக்கை தானே. அவங்க வேலையை வந்து சரியாக செய்யலைங்கும் போது
தம்பி? அவர்கள் இருவர் மேலையும் எஃப்ஐஆர் போடப்படணும்.
அவர்கள் உடனடியாக கைது செய்யப்படணும், அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கணும். அப்பதான் அடுத்து வர்றவனுக்கு அச்சம் ஏற்படும். புரியுதா நான் சொல்றது? அடுத்தது என்னன்னு கேட்குறேன், இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற விற்கிறதுல ரெண்டு பேர் பெருசா அடிபடுது. ஒன்று வந்து கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜன்கிறாங்க, கண்ணுக்குட்டினே வச்சுக்குவோம். இன்னொருத்தர் வந்து சின்னத்துறை. இந்த சின்னத்துறை கடந்த முப்பது ஆண்டு காலமாக சாராயம் காய்ச்சி விற்கிறார். அவருக்கு பேரே சாராய வியாபாரி சின்னத்துறை. இந்த கண்ணுக்குட்டி அவரும் கடந்த பல வருடங்களாக சாராயம் காய்ச்சி விற்கிறார். சின்னத்துறை மேல கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட சாராய வழக்கு இருக்கு. இந்த கண்ணுக்குட்டி மேல நாற்பதுக்கும் மேற்பட்ட சாராய வழக்கு இருக்கு. அப்போ அதிமுக ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சாராயம் காய்ச்சுவார் சின்னத்துறை, திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் சாராயம் காய்ச்சுவார் சின்னத்துறை. அப்படின்னு சொன்னா அப்ப சாராயம் காய்ச்சுறது ஒரு பெரும் தொழிலாக கல்வராயன் மலையில நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா நான் சொல்றது? அப்போ கல்வராயன் மலையில காய்ச்சப்படுகிற சாராயம் எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து கூட காவல்துறை கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் கை கை கைப்பற்றியிருக்காங்க. ஆயிரம் லிட்டருங்கிறது என்ன சாதாரண குவான்டிட்டியா? அப்போ ஆயிரம் லிட்டர் அளவுக்கு சாராயம் காய்ச்சப்படுது அப்படின்னு சொன்னா அது சாதாரணமாக பானை வச்சு அப்படியே வடித்து எடுத்து பாட்டில் பாட்டிலாக எடுக்கிறதா இருக்காது. அது ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரியாக நடக்கும். ஒரு மிகப்பெரிய ஃபேக்ட்ரியாக அது நடக்கிறதுனால தான் ஆவின் பால் மாதிரி பாக்கெட்டில் வருது. அதாவது டாஸ்மார்க்கில் பாட்டிலில் கொடுக்குறாங்க தம்பி, இது க கள்ளச்சாராயம் பாக்கெட்டில் வருது தம்பி. இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஆவின் பா நீங்கள் கள்ளச்சார சாராய, அதாவது டாஸ்மார்க் கடையில் கூட டோர் டெலிவரி வாங்க முடியாது. ஆனால் இந்த கள்ளச்சாராயத்தை டோர் டெலிவரி வாங்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். அப்போ அந்த அளவுக்கான ஒரு பெரிய நெட்வொர்க்கில் கள்ளச்சாராயம் வித் காய்ச்சி விற்கப்படுதுன்னா நீங்கள் எங்கேருந்து இந்த விசாரணையை தொடங்கணும்னா, ஒவ்வொரு கிராமமும் எப்படி இருக்கும்னா அந்த கிராமத்துக்கு ஒரு சிப்பந்தி இருப்பார். அந்த சிப்பந்தி யாருக்கு வேலை செய்வார்னா விஏஓக்கு வேலை செய்வார். ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு ஊர் பிரசிடென்ட் இருப்பார். அப்போ அந்த ஊர் பிரசிடென்ட்டுக்கும் அந்த சிப்பந்திக்கும் அந்த விஏஓக்கும் தெரியாம அங்கே சாராயம் வியாபாரம் செய்ய முடியாது. ஒன்று ரைட்டு. இந்த விஏஓ யாருக்கு கீழே இருப்பார்னா ஆர்ஐக்கும் கீழே இருப்பார். அந்த ஆர்ஐ யாருக்கு கீழே இருப்பார்னா தாசில்தாருக்கு கீழே இருப்பார். இந்த தாசில்தார் தான் கலெக்டருக்கு கீழே இருப்பார். அப்போ ஊர் பிரசிடென்ட் கைது செய்யப்படணும், அந்த ஊர் சிப்பந்திகள் கைது செய்யப்படணும், அந்த ஊர்ல இருக்க விஏஓ, ஆர்ஐ இவர்கள் எல்லோருமே கைது செய்யப்படணும். புரியுதா? அந்த நடவடிக்கை எடுத்தீங்களா? எடுக்கல. இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டு இவர்கள் அனைவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். சரி, அதை விடுங்க. இது ஒரு அதை பியூரோக்ராட்ஸ் அரசு நிர்வாகத்தில் இது ஒரு ஸ்ட்ரக்சர். இன்னொரு ஸ்ட்ரக்சர் வந்து காவல்துறை. காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறை இருக்கு. காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் அவர்கள் தலைமையில் சார மது ஒழிப்புத்துறையே இருக்கு, தனித்துறை. அதோட தமிழ்நாடு தலைவர் தான் இந்த மகேஷ்குமார் அகர்வால். மகேஷ்குமார் மேல நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன?
சொல்லுங்க. அவர் இந்த துறைக்கு தலைவரா இருக்காரு, அவர் என்ன பதில் சொல்றாரு? அவரை இது வரைக்கும் கைது செய்யல, அவரை இன்ன வரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தல. அதுக்கப்புறம் இந்த சாராயம் நடந்து இந்த சாவு நடந்திருக்குல்ல கருணாபுரம், அது போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு இருநூறு அடி தூரத்துல தான் அது இருக்குங்கிறாங்க. அப்ப அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவலர்கள் அத்தனை பேரும் பணி இடைநீக்கம் இல்லை, அவர்கள் அவ்வளவு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு அவர்கள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தணுமா இல்லையா? மாவட்ட எஸ்பியை இடம் மாத்திட்டா முடிஞ்சிருமா? அப்ப இது முறையா இது நடத்தப்படலை இல்ல. சாராயம் அப்படிங்கிறது வந்து தம்பி ரெண்டு நாள் நடக்கும் தம்பி. ஒன்னு எத்தனால், இன்னொன்னு மெத்தனால். எத்தனால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை பழங்களில் இருந்து தான் எடுக்க முடியும். வாழைப்பழம், திராட்சை பழம், பேரிச்சம்பழம் இது போன்ற பழங்களை கொண்டு வந்து அதில் கருவேலம் பட்டை, வேளாம்பட்டை இது போன்ற இயற்கையாக இருக்கிற பட்டைகள்லாம் போட்டு அதை வந்து ஒரு முப்பது நாற்பது நாள் பூமிக்கு அடியில் ஊற வச்சு அதிலிருந்து காய்ச்சி எடுக்கிறது தான் எத்தனால் ஆல்கஹால். அந்த எத்தனால் ஆல்கஹால் உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது, சரியா? இன்னொன்று மெத்தனால் ஆல்கஹால். மெத்தனால் ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்து உங்கள் உடம்புக்குள்ள பத்து மில்லியிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மில்லி உள்ள போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மரணம் உறுதி. சரி, அதை நீங்கள் அதிலிருந்து நீங்கள் அவரை எப்படியாவது காப்பாற்றிட்டீங்க அப்படின்னா கூட நிரந்தரமாக கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வை போயிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு உறுப்பாக செயலிழந்து ஒரு மூன்று மாதங்களுக்குள்ள நீங்கள் இறந்து போயிடுவீங்க. இப்போ இந்த மெத்தனால் சாராயம் குடித்தவர்களை நீங்கள் காப்பாற்றினாலும் அவர்களுக்கு இதுதான் நடக்கும். ஒன்று கண்ணு குருடாயிருவாங்க, இன்னொன்று கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இறந்துருவாங்க. அப்போ இந்த மெத்தனால் அப்படிங்கிறது பொது வெளியில இவ்வளவு மை மனித உயிரை அப்படி கொள்ளுது இல்லை, இது பொது வெளியில கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. சரி, எங்கடா கிடைக்கும் இதுன்னா மருத்துவ காரணங்களுக்காக மருத்துவமனைகளில் கிடைக்கும். இன்னொன்று தொழிற்சாலைகளுக்கு காரணங்களுக்காக தொழிற்சாலைகளில் கிடைக்கும். இப்போ இந்த அரசு என்ன செய்யணும்? எப்போ வந்து மரக்காணத்துல பத்தொன்பது பேர் மெத்தனால் சாராயத்தை குடிச்சிட்டு செத்தாங்களோ அப்பவே என்ன பண்ணிருக்கணும்? மெத்தனால் எங்கிருந்து வந்துச்சு, இந்த மெத்தனாலை விற்பனை செய்தது யாரு அப்படிங்கிறத இந்நேரம் கண்டுபிடிச்சிருக்கணுமா இல்லையா? அப்ப அரசு என்ன செய்யுதுங்கிற இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து சட்டசபையில பேச விடாம எதிர்க்கட்சி தலைவரை தூக்கி வெளியில கொண்டு போடுறாங்க. சட்டசபை எதுக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தானே மக்கள் பிரதிநிதிகளை கொண்டு வந்து உள்ள வச்சிருக்காங்க. மதிப்புக்குரிய சபாநாயகர் அப்பாவுக்கு அனுபவம் கொஞ்சம் இருக்கா இல்லையா? மக்கள் பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையை பேசாம வேற எதை பேச போறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் திசை திருப்புறீங்க அப்படின்னு தானே.
திசையெல்லாம் திருப்பல, இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கணுமா இல்லையா? இப்ப நான் கேட்கிற கேள்வி எல்லாம் இந்தந்த நடவடிக்கை எத்தனை மெத்தனால் வித்தவன் எவன்னு நீ அரெஸ்ட் பண்ணியா? இப்ப சொல்றாங்க எல்லாரும் அங்க எவன் வித்தானோ அவன் தான் இங்கேயும் வித்தாங்கிறாங்க. அப்ப இது இதெல்லாம் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்தொன்பது பேர் செத்த போது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு நீங்க நீங்க சொல்லி சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதைத்தான் கேட்கறாங்க.
அப்ப அது ஒண்ணும் சொல்லாம இதே வேலை தான் உங்களுக்கு. நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பத்தா பத்து லட்சம் ரூபாய் ஏன் கொடுக்குறீங்க மக்கள் பணத்தை? நாங்க சொல்றோம், இந்த சாராயத்தை முப்பது வருஷமா வித்து எவன் கோடி கோடியா சம்பாரிச்சிருக்கானோ, முப்பது வருஷமா வித்து இதுல எவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும், அவன் சொத்தெல்லாம் இந்த அரசு ஒரு நொடியில பறிமுதல் செய்ய முடியாதா? பறிமுதல் செஞ்சு அந்த பணத்துல இருந்து செத்து போனவன் குடும்பத்துக்கு ஒவ்வொருத்தனுக்கும் அஞ்சு கோடி கொடு, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கோடி கொடு. யாரு கேட்க போற? மக்கள் வரி பணத்துல இருந்து ஏன் பத்து லட்சம் கொடுக்குற? இன்னொன்னு, இப்ப இது வந்து போலீஸ் நான் சொன்னேன், அரசு நிர்வாகத்தை சொன்னேன். இன்னொன்னு நான் சொல்றேன், இந்த திமுகவினுடைய அந்த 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 பகுதியில் கிளை செயலாளர் என்ன பண்றாரு? அவருக்கு தெரியாதா சாராயம் இங்க கள்ளச்சாராயம் ஓடிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? திமுகவினுடைய தொகுதி செயலாளருக்கு தெரியாதா? திமுகவின் கிளை செயலாளருக்கு தெரியாதா? மாவட்ட செயலாளருக்கு தெரியாதா? திமுக எம்எல்ஏவுக்கு தெரியாதா? திமுக எம்பிக்கு தெரியாதா? திமுக அமைச்சருக்கு தெரியாதா?
இல்லை, நீங்கள் தூத்துக்குடியில் பார்த்துருப்பீங்க, மணல் கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லும்போது விஏஓ தான் அந்த மாதிரி புகார் கொடுத்தாங்க. விஏஓவுக்கும் இந்த மாதிரியான உயிர் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு நிலை இருந்துச்சு. அவர் ஒரு மரணம் அடைந்திருந்தார், விஏஓவே கொண்டிருந்தாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கும்போது அதிகாரிகள் பயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குல்ல.
அதை தான் தம்பி நான் சொல்றேன், திமுகவுக்கு தெரியாம இது நடக்கல. நீ நடவடிக்கை எடுக்கிறேன்னு மக்களை ஏமாத்தாத. இதுக்கப்புறமும் சும்மா போயிட்டு நீ வந்து மாவட்ட எஸ்பியை இடமாற்றுறது, மாவட்ட ஆட்சியரை இடமாற்ற வேலையை இந்த நாடகத்தை நடத்தாதீங்க. இங்க அந்த அந்த நிகழ்ச்சி நடந்த உடனே அந்த இடத்துக்கு போன அரசு அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் யாராவது ஒருத்தர் என்ன நடவடிக்கை எடுத்த, இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடு, எடுக்கலைன்னா நாங்க உன்னை சும்மா விட மாட்டோம்னு இந்த அரசுக்கு நிர்பந்திச்ச தலைவர் யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. திமுக காரர்கள் யாருக்குமே தெரியாதா? அங்க வந்து மதிப்புக்குரிய எம்எல்ஏவா இருக்கிற உதயசூரியன் தான் அந்த கல்வராயன் மலையினுடைய சாராய சாம்ராஜ்யத்தின் தலைவர்னு பொதுமக்களே சொல்றாங்க. பொதுமக்களே சொல்றாங்க. அஞ்சு முறையோ மூணு முறையோ எம்எல்ஏ வந்திருக்காருங்க அவரு. அவர் தான் இந்த சாராய சாம்ராஜ்யத்தின் தலைவர். அவர் தான் அந்த கல்வராயன் மலையை சுத்தி இருக்கக்கூடிய நூத்தி இருபது கிராமங்களுக்கு சாராயம் காய்ச்சி விற்கிறது அவர் தலைமையில தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. இந்த MK STALIN அரசு நடவடிக்கை எடுக்குமா? ஏன் அவர் கைது செய்யப்படல? ஏன் அவர் விசாரணை செய்யப்படல? தார்மீக பொறுப்பெடுத்து ஏன் அவர் வந்து தன் பதவியை ராஜினாமா செய்யல? காவல்துறையை கையில வச்சிருக்கிறது யாரு? தமிழ்நாட்டுக்கு உளவுத்துறை இருக்கா இல்லையா? காவல்துறை இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு சிபிசிஐடி இருக்கா இல்லையா? இதுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். இதை கையில வச்சிட்டு இருக்கக்கூடிய MK STALIN யாரும் கேள்வி கேட்க கூடாதா? கேள்வி கேட்டா உடனே தூக்கி எல்லாத்தையும் வெளில போடுவீங்களா? நான் கேட்கிறேன். அப்போ மக்கள் பிரதிநிதிகளும் கேள்வி கேட்கக்கூடாது, மக்களும் கேள்வி கேட்கக்கூடாது, எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்கக்கூடாது. யூடியூப் சேனல்ஸ் கேள்வி கேட்டா சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள போடுவீங்க. இப்பதான் இப்பதான் மக்கள் வந்து சவுக்கு சங்கரை பற்றி இப்பதான் கடுமையா பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ஒரு விஷயத்தை திங்க் பண்ணி பாருங்க தம்பி. ஃபெலிக்ஸ் ரெட்பிக்ஸோட ஃபெலிக்ஸ் சவுக்கு சங்கரை நேர்காணல் செஞ்சார்.
அவரை நீ சவுக்கு சங்கரை கைது செஞ்சதுக்கு, அதாவது அவர் பேசுனதுக்கு இவரும் பொறுப்புன்னு சொல்லி அவரை கைது செய்யறதுக்கு எங்க போனீங்க? டெல்லிக்கு போனீங்க. எப்படி போனீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் அவர் டெல்லியில இருந்தது? அவர் போனை வந்து நீங்க மானிட்டர் பண்ணி அதை கண்டுபிடிச்சி இங்க இருந்து போய் நைட்டு பன்னெண்டு ஒரு ரெண்டு மணிக்கு போய் அவர் தங்கியிருந்த ரூம்ல போய் எழுப்பி கூட்டிட்டு வந்தீங்கல்ல. இந்த மாவட்டத்துக்குள்ள கள்ளச்சாராயம் காய்ச்சினது தெரியாதா உங்களுக்கு? நான் கேட்கிறேன். ஃபெலிக்ஸை போய் அப்படி போய் கூட்டிட்டு வந்தீங்க, மாவட்டத்துக்குள்ள கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு தெரியுமா தெரியாதா? அத்தனை பொறுக்கி அதிகாரிகளையும் நீங்க ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். அவ்வளவு பேரும் பொறுக்கி போய் தானே, அவ்வளவு பேரும் காசு வாங்கினவன் தானே. அப்ப சாராயம் காய்ச்சறவன்ட்ட காசை வாங்கிக்கிட்டு எல்லாம் அனுமதிச்சுட்டு இருந்தவன் தானே இந்த காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும். தெரியாம நடந்துச்சா உங்களுக்கு? தெரியாம நடந்துருச்சா? நான் கேட்கிறேன்
தமிழ்நாடு முழுக்க வந்து கர்நாடகத்திலேருந்து மது வருது, அதே மாதிரி புதுச்சேரியிலேருந்து வருதுன்னு சொல்றாங்க. இதை தடுக்கக்கூடிய காவல்துறை தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தானே இதையும் தடுத்துக்கிட்டு தான்
தம்பி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மது ஒழிப்புத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. லோக்கல் காவல் நிலையத்துக்கு தெரியாம கள்ளச்சாராயம் விற்க முடியாது. கருணாபுரம் அப்படிங்கிறது அங்கிருந்து இருநூறு கிலோமீட்டர்ல இருக்கிற காவல் நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கு. அந்த பகுதியில் உள்ள தம்பிகள், மதிப்புக்குரிய அண்ணன் ANBUMANI RAMDOSS இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்காரு, ஊடகத்துறையில பேசியிருக்காரு. என்னது, நாங்க போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்த பத்தாவது நிமிஷத்துல யாரு மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோமோ அவங்களே எங்க வீட்டுல வந்து எங்களை அடிக்கிறாங்கண்ணே. கார கள்ளச்சாராயம் எங்க பகுதியில் விற்கிறாங்க, போதை பொருள் எங்க பகுதியில் விற்கிறாங்க, அதனால பயங்கர ஒழுங்கினங்கள் நடக்குதுன்னு காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அடுத்த பத்தாவது நிமிஷம் காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் வீட்டுக்கு வர்றானு, யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க வர்றாங்களாம். அப்ப காவல்துறைக்கும் அந்த பொறுக்கிகளுக்கும் அந்த சாராயம் விற்கிறவனுக்கும் மது போதைப் பொருள் விற்கிறவனுக்கும் உள்ள லிங்க் உங்களுக்கு புரியுதா? அப்ப இந்த காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்படாமல் அவர்கள் சட்டையை கழட்டி வீட்டுக்கு அனுப்பாம இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு வரும் சொல்லுங்க? மக்கள் எப்படி துணிச்சலோடு வந்து காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணி, அதே ANBUMANI RAMDOSS அவர்கள் சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்தா கூட ஒரு மணி நேரத்துல கைது செய்யப்பட்டவன் வெளியில வந்துடுறான். வெளியில வந்தோடனே தன் அடியாட்களோட நேரம் எங்க வர்றான்? எவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ அவன் வீட்டுல வந்து வீட்டுல தூக்கி போட்டு அடிக்கிறான். இவன் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறான். அப்ப அங்க ஒரு அழுகுற ஒரு அம்மா சொல்லுது, நாங்க பறையர்கள் தானே, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த போது நீங்க எடுக்கல, இப்பெல்லாம் உங்களுக்கு நிம்மதி தானே, காவல்துறைக்கு இப்பதானே நிம்மதி அப்படின்னு அது கேட்குது. அப்போ இது எவ்வளவு மன வேதனையா இருக்கு கேட்கறதுக்கு. அதனால தம்பி, இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது திமுக ஆட்சியில, அண்ணா திமுக ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் திமுக காரன் தான், திமுக ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் திமுக காரன் தான். இந்த கருணாபுரத்துல இருக்கிறவன் ஒருத்தர் அங்க அங்க விடுதலை சிறுத்தைகள் கொடி கிடையாதுங்க, எல்லாருமே பறையர்கள். ஆனா விடுதலை சிறுத்தை கொடி கிடையாது, நாம் தமிழர் கட்சியில யாருமே கிடையாது, எல்லாருமே திமுக காரர்கள் தான். இன்னைக்கு செத்து போயிருக்கவன் அத்தனை பேரும் திமுக காரன் தான். அப்ப இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று மு க ஸ்டாலின் அவர்கள் தன் பதவியை ராஜினாமா பண்ணணும். தகுதியற்ற ஒரு முதலமைச்சருங்க. ஏன்னா இப்ப போலீஸ் துறையை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. ஆனா அந்த போலீஸ் சுத்தமா இயங்கவே இல்லை. போலீஸ் இயங்கி இருந்தால் இன்னைக்கு நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. டாஸ்மாக்கு kallakurichi யில இருக்கா இல்லையா?
இருக்கு.
சந்து சந்து கடையெல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, ஒரு சின்ன சந்து இருந்தா கூட சந்துக்குள்ள டாஸ்மார்க் வச்சிருக்கீங்கல்ல. டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, டாஸ்மாக்கை மூடுனால் கள்ளச்சாராயம் பெருகி விடும்னு கலைஞர் கருணாநிதி சொன்னார். அப்ப டாஸ்மார்க் சந்து கடை வரைக்கும் இருக்கிற போது இவ்வளவு கள்ளச்சாராயம் ஓடுது அப்படின்னு சொன்னா நிர்வாக கோளாறா இல்லையா? நிர்வாகம் உங்களால செய்ய முடியல அப்படின்னு சொன்னா அரசை தூக்கி வீசிட்டு நீங்க வெளி வீட்டுக்கு போக வேண்டியதானே? எதுக்கு வந்து முதலமைச்சர் நாற்காலியில எதுக்கு உட்காந்து சும்மா தேய்க்கிறீங்க, பெஞ்சு தேய்க்கிறீங்க, எதுக்கு தேய்க்கிறீங்க?
இல்லை, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பத்து லட்சம் அறிவிச்சிருக்காங்க. அந்த பத்து லட்சம் கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களே?
பத்து லட்சம் நானும் கொடுக்க கூடாதுன்னு சொல்றேன். எவன் சாராயம் வித்து கோடி கோடியா சம்பாரிச்சிருக்கானோ உதயசூரியனுடைய சொத்தை, எம்எல்ஏ உதயசூரியன் சொத்த சொத்தை பறிமுதல் செஞ்சு அந்த சொத்துல இருந்து எடுத்து கொடுங்கிறேன்.
இல்ல அவர்
அந்த சாராய வியாபாரி சின்னத்துறையினுடைய சொத்தை பறிமுதல் செஞ்சு, கண்ணுக்குட்டியினுடைய சொத்தை பறிமுதல் செஞ்சு, அதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க சொத்தை பறிமுதல் செஞ்சு அந்த சொத்துல இருந்து எடுத்து நீங்க வந்து மக்களுக்கு அஞ்சு கோடி கொடு. நாங்க ஒன்னும் சொல்லவே இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன். இந்த நாட்டுக்காக உயிர் விட்டு இந்த நாட்டுக்காக உயிர் விட்டு எத்தனை இளைஞர்கள் செத்து போனமா வந்தான் தமிழ்நாட்டுக்கு, ராணுவத்துல இருந்து போராடி. அவன் வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது போய் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கீங்களா நீங்க இது வரைக்கும்? அதே மாதிரி மீனவர்கள் கிட்டத்தட்ட எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்களை இலங்கை ராணுவம் நடு கடல்ல வச்சு சுட்டு பொசுக்குச்சுல, அந்த மீனவர் குடும்பத்துக்கு யார் குடும்பத்துக்காவது பத்து லட்சம் ரூபாய் இது வரைக்கும் நீங்க கொடுத்துருக்கீங்களா? துப்பாக்கி சூட்டுல, செர்லைட் துப்பாக்கி சூட்டுல பதிமூணு பேர் செத்து போனான்ல, அவங்க யாருக்காவது நீங்க வந்து ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை தீப்பிடிச்சு எரிஞ்சு பட்டாசு தொழிற்சாலையில செத்து போன தொழிலாளர்கள், இவங்க எல்லாரும் உழைத்தவர்கள், இவங்க எல்லாரும் மீன் பிடிக்க சென்றவர்கள், தங்களுடைய வாழ்வாதாரத்தை குடும்பத்தை காப்பாற்ற போனவங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி புயல் அடிச்சு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்னு வாழை தோப்பு அப்படியே மடிஞ்சு மண்ணோட மண்ணா போன போது கத்தரி கண்ணீர் வச்சு நின்னானே விவசாயி, அவன் நிவாரணம் கேட்டானே, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்துருப்பீங்களா நீங்க? விளைவிச்ச நெல்லை விற்க கொண்டு வந்து கொடுத்துட்டு மழையில நனைஞ்சு முளைச்சு போகும்போது வந்து கதறி அழுதானே, அவனை கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நீங்க நிவாரண நிதி கொடுத்துருப்பீங்களா? யோசிங்க. ஒரு இளவும் யாருக்கும் எதுவுமே வந்து செய்யல. சாராயம் குடிச்சு செத்துருக்கான் அவன், சும்மா சாவல, சாராயம் குடிச்சு செத்தவன், கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு எதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க மக்கள் பணத்தை? நீங்க இதுக்கெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா சரி. கம்பி கரண்ட் கம்பியில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கரண்ட் அடிச்சு கீழே விழுந்து செத்து போறான், அவனுக்கு வந்து மூணு லட்சம். சாராயம் குடிச்சிட்டு செத்தான்னா பத்து லட்சமா? அப்ப இப்படி ஒரு புது கல்ச்சரை உருவாக்குறீங்களா? நாங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்போம், திமுக காரர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்போம், அதை எங்களுடைய எம்எல்ஏ அனுமதிப்பாரு, எம்பி அனுமதிப்பாரு, எங்க அமைச்சர் அனுமதிப்பாரு. நாங்க அப்படி செத்தைனா உனக்கு நான் வந்து பத்து லட்ச ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா இது என்ன ஒரு புதிய கல்ச்சரா இருக்கு? அவமானகரமா இல்லை? இதே மாதிரி ஒரு சம்பவம் பீகார்ல நடந்துச்சு.
இதே மாதிரி ஒரு கள்ளச்சாராய சாவு பீகாரில் நடந்துச்சு. பீகாரினுடைய முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் என்ன சொன்னார் தெரியுமா? சாராயம் குடிச்சிட்டு சாவுறவனுக்கெல்லாம் நாங்க போய் பார்க்கவும் முடியாது, அதுக்காக இரங்கல் தெரிவிக்கவும் முடியாது, அவர்களுக்கு உதவி செய்யவும் முடியாது. சாராயம் குடிச்சிட்டு சாராயம் எவன் காய்ச்சி வித்தானோ அவன் யாருன்னு பார்த்தா அடியோட அத்தனை பேரை இங்க கைது பண்ணி தூக்கி உள்ள விடா, வாழ்க்கையிலே அவன் வெளியிலே வரக்கூடாது அப்படின்னு நடவடிக்கை எடுத்தான். தான் கட்சிக்காரன்னு பார்க்கல, எவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கல, என்ன பெரிய ஆளா சின்ன ஆளான்னு பார்க்கல, அவ்வளவு பேரையும் கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சான். யாருக்கும் காசு கொடுக்கல. அப்ப காசு கொடுக்கறேன்னா என்ன அர்த்தம்? அந்த அயோக்கியத்தனத்தில் உனக்கு பங்கு இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ பீகாரை சொல்றீங்க, ஆனால் இந்திய அளவில் BJP ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த மாதிரி க கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாக நடக்குதுன்னு சொல்றாங்க. அதை பற்றி கேள்வி கேட்க மாட்டீங்க அப்படின்ட்டு ஆளும் தரப்புலன்னு சொல்றாங்களே சார்.
இல்ல இப்ப அதுதான் சொல்றேன், இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். மதிப்புக்குரிய ஐயா கி வீரமணி அவர்கள் கூட வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா ஐம்பது பேரை முன் வச்சு நீங்க திமுகவை கார்னர் பண்ணீங்கன்னா நான் உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு பேர் கள்ளச்சாராயத்துல செத்தாங்கன்னு நான் புள்ளி விவரத்தோட சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஐயா இது எப்படி ஐயா நியாயம்? நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வித்து மதுவிலக்கு அமுல்ல இல்லை, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமுல்ல இல்லை. கள்ள தெருக்கு தெரு சாராய கடை இருக்கிற தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வித்து அப்பாவி மக்கள், பறையர் குடியைச் சேர்ந்த மக்கள், உழைக்கும் மக்கள், பட்டியலின மக்கள் ஐம்பது அறுபது பேர் செத்து போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில அதற்கு எதிராக பேசுற, அதற்கு ஆதரவாக பேசுறவர்கள், அதாவது கள்ளச்சாராயம் தப்பு அப்படின்னு பேசுறவங்களுக்கு நீங்க சொல்ற பதில் இதுவா ஐயா? இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் உங்களை அரசியல் அனுபவத்துல உங்களுக்கு வெக்கமா இல்லையா ஐயா? அதே மாதிரி நான் இன்னொன்னு கேட்கிறேங்க, ஊடகம் ஊடகம் திமுக வாங்கி திங்கிற ஊடகம், திமுகவின் காலை கழுவி வயிறு உழைக்கிற ஊடகங்கள் இன்னைக்கு வந்து எந்த ஊடகமும் இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு எதிராக பேசவே இல்லை. இந்த பொறுக்கி ஊடகங்களை என்ன சொல்றது யோசிங்க. இந்த இந்த திமுக கிட்ட காசு வாங்கி பொழப்பு நடத்துற இந்த ஊடகங்கள் யாரும் யாராரோ இருக்கிறான், வரிசையா ஆவுன்னா எல்லாம் கிளம்பி வருவான். அவன் எவனாவது ஒருத்தன் இதுக்கு எதிராக பேசினானா? நான் கேட்கிறேன். இந்த இந்த கள்ளச்சாராய மரணங்களை நீ என்ன அங்கீகரிக்கிறியா? நான் கேட்கிறேன். இந்த கள்ளச்சாராய மரணத்துல இவ்வளவு பேர் சம்பந்தப்பட்டு இத்தனை கோடீஸ்வரங்க கோடி கோடியா சம்பாரிச்சிருக்கான், நாற்பது ஐம்பது வருஷமா கள்ளச்சாராயம் நடத்திக்கிட்டு இருக்காங்கிறத நீ என்ன ஆதரிக்கிறியா? ஏன்னா அவ்வளவு பெரிய சொம்பா நீங்கெல்லாம்? நான் கேட்கிறேன். அதே மாதிரி கோவன் ஒருத்தர் ஜெயலலிதாவுக்கு பாட்டு பாடிக்கு அப்படியே பயங்கரமா பாட்டு பாடினாரு. ஐயோ சாராய கடைகளுக்கு எதிராக, டாஸ்மாக்கு எதிராக பயங்கரமா பாடினார். அவர்களெல்லாம் என்ன நாக்க அருந்து போச்சான்னு நான் கேட்கிறேன். அவரெல்லாம் எங்க போனார் அவரு? இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க எத்தனையோ யூடியூப் சேனல்ஸ், ஊடகங்கள், பெரிய அப்படியே நியாயவான்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில கொஞ்சம் பேர் அப்படியே அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்படியே கொந்தளிச்சாங்க. செத்து போனவன் எல்லாருமே பறையர்கள். பா ரஞ்சித் ஏன் அங்க போய் நிக்கல? ஏன் கொடி பிடிக்கல? ஏன் முழக்கம் எழுப்பல? ஏன் திமுகவுக்கு எதிராக ஏன் பேசல?
சொல்லுங்க.
இல்லை, அறிக்கை கொடுத்துருக்காருல.
ஏங்க அறிக்கை கொடுக்கறது வேறங்க. ஏன் அங்க போய் நின்று அந்த மக்களுக்காக நின்று பேசல? திமுகவுக்கு எதிராக ஏன் பெரிய மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கல சொல்லுங்க பாப்பா. அப்ப எல்லாமே நீங்க எல்லாம் அரசியல் பண்றீங்களா? அப்போ இதுல வந்து seeman ஏன் அங்க போகலன்னு ஒரு கேள்வி வேற. போய் என்ன பண்ண சொல்றீங்க? அந்த அரசியல் நாடகத்துல ஒரு நடிகனை போக சொல்றீங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, ஊடகம்னா நீ நேர்மையாரு, உண்மையாரு. ஒரு அயோக்கியத்தனம் நடந்துச்சுன்னா அதுக்கு சார்பா அதுக்கு சால்ரா போடாத, புரியுதுங்களா? நான் மதிப்புக்குரிய செந்தில்வேல் போன்றவர்கள் வந்து அடிக்கிற சால்ரா இருக்கு பாருங்க, அப்படியே என்ன செய்யறது, அவ்வளவு கேவலமா இருக்கு, மூன்றாம் தரமா இருக்கு. ஏயா மக்கள் குடிச்சிட்டு கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போயிருக்கான் ஐம்பது பேர், இப்பவும் உட்காந்துக்கிட்டு சால்ரா தட்டுவியா சொல்லு பாப்பா. நான் ஒண்ணு சொல்றேன், நான் வந்து தேர்தல் களத்துல நான் வந்து விழுப்புரத்துல நிற்கும் போது ஒரு நூறு பெண்கள் ஒரு மரத்தடிக்கு கீழே திரண்டு இருந்தாங்க. அங்க போய் நான் வாக்கு கேட்ட போது அங்க ஒரு அம்மா கேட்டுச்சு, நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா கள்ள சாராய கடையெல்லாம் மூடிடுவீங்களா, டாஸ்மாக்கை மூடிடுவீங்களான்னு கேட்டுச்சு. நாங்க வந்து நாங்க எங்க அண்ணன் செந்தமிழன் seeman முதலமைச்சர் ஆனாதாம மூட முடியும்னு அப்ப நான் சொல்லும் போது அந்த அம்மா சொன்னிச்சு, வீரன் வீரன் ஒரு சரக்கு கொண்டு வந்திருக்காங்க, அந்த சரக்கை வாங்கி குடிச்சிட்டு என் புருஷன் டெய்லி என் மேலையும் என் பொண்ணையும் என் குழந்தைகளையும் போட்டு அடிக்கிறான், அது குறைச்ச விலைக்கு கிடைக்கிற சரக்கான். இது போல வந்து சாராயத்தை குறைச்ச விலைக்கு விற்கிற ஸ்டாலின் குடும்பம் அழிஞ்சு போகுமா, அவன் வம்சம் அத்து போகுமான்னு சொல்லி அந்த அம்மா திடீர்னு மண்ணவாரி இறைச்சிச்சு. அப்ப நான் ஓடி அந்த கையை பிடிச்சி, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க மூடுறோம் சாராய கரையன்னு. அந்த அம்மா உன் வம்சம் அத்து போயிரும், உன் குடும்பம் இல்லாம போயிரும், நீ எல்லாம் மண்ணோட மண்ணா போவேன்னு மண்ணள்ளி தூத்துச்சு பாரு. அந்த மண்ணள்ளி தூத்துனது எல்லாம் இந்த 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 திமுகவுக்கு இந்த கள்ளச்சாராய சாவுக்கு உடன் போற இந்த ஊடகங்களையும் சேர்த்து தாண்டா தூத்துச்சு. உன் வம்சம் எல்லாம் அத்து போயிரும்டா, உன் உன் குடும்பம் எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிரும், மண்ணோட மண்ணா போயிரும். ஏன்னா அவ்வளவு பெண்கள் கதறி அழுகுறாங்க, அவ்வளவு குடும்பங்கள் இன்னைக்கு ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. அதுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்களா, நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க. இந்த அரசு வந்து இவ்வளவு பெரிய ஒரு கையாலாகாத அரசு, ஒரு துக்ளக் அரசு, செயலற்ற அரசு, செயலற்ற முதலமைச்சர், அவரை வந்து நீ பதவி விலகு அப்படின்னு சொல்றதுக்கான துணிச்சல் உங்களுக்கு எல்லாம் கிடையாது. உக்காந்துக்கிட்டு சால்ரா தட்டிட்டீங்களா, அப்படி சோறு திங்கிறதுக்கு பதிலா நாண்டுகிட்டு செத்து போகலாமே, யோசிங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம், எங்களுடைய எங்களுடைய பாலிசி என்ன, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இந்த சாராய கடையை மூடுவோம், சாராய கடையை மூடுவோம்னு எத்தனை தடவை நீங்க ஸ்டாலின் அவர்கள் பேசுனாங்களா இல்லையா சொல்லுங்க. கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா சாராய கடையை மூடுவோம்னு சொன்னாங்களா இல்லையா?
அம்மையார் வந்து மதிப்புக்குரிய kanimozhi அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் இந்த மாநிலம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா படிப்படியா குறைச்சிருவோம்னு சொன்னாங்களா இல்லையா? இப்ப UDHAYANIDHI STALIN ஐ கேட்கறாங்க மக்கள், பொதுமக்கள் கூடி நின்று கேட்கறாங்க, சாராய கடையை மூடுங்க, டாஸ்மார்க் வேண்டாங்கிறாங்க. எங்க தாத்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் சாராய கடையை மூடிடுவேன்னு சொன்னாரே, அப்ப நீங்க ஓட்டு போட்டீங்களான்னு கேட்கிறாரு. மதிப்புக்குரிய UDHAYANIDHI STALIN அவர்களே, இப்போ உங்க உங்களுடைய ஆட்சியில இப்படி வந்து சா கள்ளச்சாராயம் ஆறு மாதிரி ஓடுதே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? படுத்தா தூக்கம் வருதா? செத்து போனாங்களே அப்பாவி உழைக்கும் மக்கள், அந்த மக்களோட ஆவி ஆத்மா உங்களை சும்மா விடுமா? உங்க குடும்பத்தை அழிக்காது? உங்க உங்க நெஞ்ச உறுத்தாது? நான் கேட்கிறேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வாழுகிற ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு அது ஒரு உறுத்தலை இல்லை? நம்ம ஆட்சி அதிகாரத்துல இந்த மக்கள் ஓட்டு போட்டு இப்ப கூட நாற்பது தொகுதிக்கு உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்களே, அதுக்கு என்னடா பதில் சொல்ல போறீங்க? எங்க தாத்தாவுக்கு ஒரு நோட்டு வந்து கேட்கறிய, உனக்கு ஓட்டு போட்டாங்களே, உனக்கு ஓட்டு போட்டதுக்கு என்ன பதில் சொல்ல போற நீ? அப்ப இது வந்து இது வந்து ஏற்புடையது இல்லைங்க. இந்த நடவடிக்கைகள், இவங்க எடுத்திருக்க நடவடிக்கைகள் எல்லாமே நாடகம் தான். பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்கறது, அப்புறம் கலெக்டரை மாத்துறது, எஸ்பியை மாத்துறது, சட்டசபையில் கேள்வி கேட்க விடாம எதிர்கட்சியை தூக்கி வெளியில போடுறது, இது எல்லாமே மிகப்பெரிய நாடகம். இந்த நாடகத்தெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும். அதற்கு நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறத இந்த மக்கள் உணரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தம்பி.